நல்லா ஆடுறாயா சௌமையா. ஏ அப்பா, எத்தனை குடும்பத்தை கெடுத்திருப்பாலும் காலை தூக்கக்குள்ளேயே பார்த்துடலாம், படத்தை அங்கேயே பார்த்துடலாம், கேமரா மாதிரியே தெரியும். நல்லா சிறப்பா. கம்பனுக்கு கை கொடுத்து காவிரிக்கு இணை எடுத்து செம்பொன்னா சிலம்பெடுத்து சாமிக்கு ஒரு கூட தங்கிய புஞ்சையில நஞ்சையில பொன்வளைய தஞ்சையில பொய்க்கொடியை இறக்க விட்டு புகழ் கொடியை பறக்க விட்டு ஈழ நாட்டு எல்லா வரையசையோடு ஆண்டிருந்த சோழ நாட்டு மன்னருங்க தங்கதிக்கு சொந்தக்காரர். புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசுப்படை யாச்சிடா ராசுப்படை யாச்சிடா. முனையில சிலை இருக்குது, ராசுப்படை யாச்சிடா. திருமுனையில சிலை இருக்குது, அவர் பெருமை அது உரைக்குது. ஊருக்கெல்லாம் உழைக்க வச்சு சோறுடுவார் இளைய போ அவர்தான் நம்ம சாமி என்று ஊரே ஒண்ணு கூடுன்னு கொட்டுங்கடா உரிமை மேல கொட்டுங்கடா புரியதா. புகழ் இருக்குது, பெயர் இருக்குது, ராசுப்படை ராசுடா
ராசுபடையாச்சுதான்
என்ன பேர் இருக்குது, வீடு நல்லா சாட்சிடா.
பெருமனையில் சிலையை வச்சு அவர் பெருமை அது உனக்கு ஊருக்கெல்லாம் வலைய வச்சு சோறு இலைய வச்சு அவர்தான் நம்ம சாமி என்று ஊரே ஒன்று கூடுன்னு தேங்கடாபுரமே தேங்கடாபுரியதானோ தேங்கடாபுரமே தேங்கடாபுரியதானோ.
பார்த்து.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் T N culture சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி தினம் தினம் புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.